அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். வறுமையில இருக்கிறவங்க, செல்வத்துல இருக்கிறவங்க, நான் ரெண்டு பேரா சொல்றோம். இதுல யாரெல்லாம் வறுமையில இருக்கிறவங்க, செல்வம் இல்லாம இருக்கிறவங்களா இல்லையா? ஒரு மூன்று உதாரணங்களை சொல்லி இவங்க எல்லாம் வறுமையில இருக்கிறவங்க சொல்லு. முதல்ல இதான் ஒரு வாய்க்கால் சரியில்லாத, தண்ணீர் வருகிற வாசல் சரியில்லாத குளம், இது வறுமைப்பட்டதான். அடுத்து தாய்ப்பால் இல்லாமல் இருக்கிற குழந்தை, அது எதிர்ப்பு சக்தி எல்லாம் கிடைக்காம தாய்ப்பால் இல்லாம இருக்கிற குழந்தை வறுமைப்பட்டதான். அடுத்து கல்வி மாண்பு இல்லாத மனிதர்கள், கல்வி செல்வம் கிடைக்காத மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வறுமைப்பட்டவர்களா. இந்த மூன்று பேரும் வறுமைக்கு ஆட்பட்டவர்கள் சொல்லு. தண்ணீர் வராத குளம், அடுத்து தாய்ப்பால் இல்லாத குழந்தை, இது மட்டும் இல்ல, கல்வி இல்லாத மனிதர்கள், கல்வி கற்காத மனிதர்கள் சொல்லுது. வாய் நன்கமையா குளனும் வயிறார தாய்மொழி உண்ணா குளவியும் செய்மரவில் கல்வி மாண்பில்லாத மாந்தரும் இம்முவர் நல்குரவு சேரப்பட்டார். இந்த இந்த மூன்று பேரும் நான் வறுமையுடையவர்கள். அப்ப கல்வியோடு இந்த வறுமையை போக்கி செல்வந்தர்களாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.